கேட்குறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நிராகரிப்பாளர்கள் ஒரு வார்த்தையை கூறினார்கள். இன் தத்தபிஊன இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா, நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள், நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொன்னவங்களை அல்லாஹ் வழிகேடருங்கிறான். அப்ப நாமளும் அந்த வார்த்தையை சொல்லலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதுங்கிற அந்த வார்த்தையை நம்ம எப்படி சொல்லலாம்? அப்படி சொல்றவங்களை அநியாயக்காரங்கன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நலமு அப்படிங்கிற அநியாயக்காரர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்னு. இப்ப அல்லாவே அவங்கள சொன்னவங்களை அநியாயக்காரங்கிறான், அதை மறுக்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டவங்க நம்ம எப்படி சொல்லலாம்? அவங்க தான் நபிகளார பைத்தியம் பிடித்தவர்கள்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஜ்னூன், பைத்தியம் பிடித்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்ப அல்லாஹ் அதுக்கு எப்படி பதில் சொன்னான்? இவர் பைத்தியம் பிடித்தவர் அல்ல. ஒமாபி சாஹிபிக்கும் மின் ஜின்னா, உங்களுடைய தோழருக்கு பைத்தியம் இல்லை. அல்லாஹ் அதை தெளிவாகவே என்ன செஞ்சான், சொல்லிட்டான். இப்ப காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சூனியம் செய்யப்பட்ட மனிதர்னு சொல்றாங்க. இப்ப நம்மளும் அப்படி சொல்றோம்னா ரெண்டு ஒன்னா இருக்கே அப்படின்ட்டு வரலாம். இப்ப இதே மாதிரி காஃபிர்கள் வேற என்னென்னலாம் சொன்னாங்க தெரியுமா? மாஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், இதே மாதிரி வருது. இவர் உங்களை போன்ற மனிதர் தான் என்று அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் என்றும் குர்ஆன்ல இருக்குது. இதே மாதிரி பாணியில இவர் உங்களை போன்ற மனிதர் தான் என்று அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள், இதே ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்தை வேணா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் நான். அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை போன்ற மனிதர் தான். இப்படி ஆயத்து இருக்கிறனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர் இல்லைன்னு நம்ம சொல்லுவோமா? சொல்லுவோமா நம்ம? அப்ப நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போன்ற மனிதர் தான். இதை நாம சொல்லக்கூடிய அர்த்தம் வேற, நாம வேற அர்த்தத்துல சொல்றோம். இந்த இதே வார்த்தையை வேற அர்த்தத்துல சொல்றோம். ஆனா அவன் இந்த வார்த்தையை வேற அர்த்தத்துல சொன்னான். வார்த்தை ஒன்று, அர்த்தங்கள் வேறு. அவன் எந்த அர்த்தத்துல சொன்னான்? இவர் உங்களை போன்ற மனிதர் அன்றி வேறில்லை என்றால் எந்த அர்த்தத்துல?
சாதாரண மனிதர் மாதிரி.
அவர் தூதர் இல்லை. சாதாரண மனிதர்னா நம்ம தூதரா? இல்ல இல்ல. நீ தூதரா? இல்ல இல்ல. இவர் மாதிரி நம்மள மாதிரி தான் அவருன்னா அவர் தூதர் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த வார்த்தையை சொன்னான். ஆனா அல்லாஹ்வே என்ன சொல்றான்? இவர் உங்களை போன்ற மனிதருங்கிறான். அப்ப காஃபியர்கள் இப்படி சொல்றாங்கன்னு சொல்றான். காஃபியர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ்வே அங்கீகரிக்கவும் செய்யறான். அப்ப அல்லாஹ் எந்த அர்த்தத்துல சொன்னா? இவர் உங்களை மாதிரி மனுஷர் தான், ஆனா தூதர்.
அப்ப இங்க நாம வித்தியாசத்தை வழங்கணும். காஃபிர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் எந்த அர்த்தத்துல சொல்றாங்க, நாம அந்த அர்த்தத்துல சொல்றோமா? அந்த அர்த்தத்துல நம்ம சொன்னா அநியாயக்காரவங்க தான். நாம் அந்த அர்த்தத்துல சொல்லவில்லை, நாம ரசூலுக்கு தகுந்த அர்த்தத்தில் நாம் சொல்கிறோம் என்றால் நாம என்ன கிடையாது, அநியாயக்காரவங்க கிடையாது. அதே மாதிரிதான் நீங்க சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் நபியே சொல்கிறார்கள். நீங்க ஒரு ஆயத்தை படிச்சீங்கல்ல, அந்த ஆயத்தை ஆரம்பம் எப்படி வருது? நஹ்னு அஅலமு பிமா யஸ்தமிஊன இது யஸ்தமிஊன பிஹி. நபியே, அவர்கள் நீங்கள் ஓதுவதை செவியுறும் போது, நீங்கள் ஓதுவதை ஓதக்கூடிய குர்ஆனை செவியுறும் போது அவர்கள் எவ்வாறு பேசிக் கொள்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். எப்படி பேசுறாங்க? குர்ஆனை கேட்டுட்டு அவன் சொல்றான், சூனியம் செய்யப்பட்ட மனிதர் தான் இவரு. அப்படின்னா அவன் என்ன அர்த்தத்துல சொல்றான் இத? குர்ஆனை கேட்டுட்டு நபி அவர்களை பார்த்து இவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அவன் சொல்கிறான் என்றால் இது எந்த அர்த்தத்துல சொல்றான்? இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ல, இது பொய்யானது. நீங்க அந்த வைக்கிற அர்த்தத்தை வச்சுக்கிறோம். அவருக்கு சூனியம் செய்யப்பட்டு மூளை குழம்பிருச்சு, அவர் உளர்றாரு அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த வார்த்தையை அவன் சொன்னான். இதே அர்த்தத்திலேயே நம்ம சொல்றோம், இந்த பாணியிலேயே நம்ம சொல்றோம், குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அவங்க உளறிட்டாங்க, அவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும்னு உளர்னாங்க, அதுதான் குர்ஆனு, அவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் தான், இப்படியா நம்ம சொல்றோம்? இது நம்ம சொல்லல. இங்க குஃபுர், அங்க அவன் சொல்றதுல குஃபுர் இருக்கு, நிராகரிப்பு இருக்கு, குர்ஆனை குறை சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவை குறை சொல்கிறான். ஆனால் நாம என்ன அர்த்தத்துல சொல்றோம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஆனா அந்த பாதிப்பு அவர்களுக்கு வஹியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அவர்கள் சொன்னது குர்ஆன் தான். அல்லாஹ் அதுல இருந்து அவங்களுக்கு குணமாக்கி மீட்டு கொண்டு வந்தா அவங்க ரசூலுல்லாஹ் தான், அவங்க சொன்னது குர்ஆன் தான். இப்படின்னு ஒரு மூமினாக இருந்து கொண்டுதான் நம்ம இந்த உண்மைகளை என்ன செய்யறோம், சொல்றோம். அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? அவங்க குர்ஆனை நிராகரித்தாங்க, நபியை நிராகரிச்சாங்க. ஆனா அந்த வார்த்தையை சொன்னாங்க. நாம என்ன செஞ்சோம்? இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்டது, ஒரு நேரத்தில் செய்யப்பட்டது அப்படிங்கிறோம். எப்பயுமே நபிகளாருக்குரிய தன்மையாக இதை நம்ம சொல்ல, சூனியம் செய்யப்பட்ட மனிதர் அப்படின்னு நபிகளார் நம்ம எல்லா உரைகள்லையும் சொல்லிக்கிட்டா இருக்கிறோம். அவன் பொது வர்ணனையா நபிகளாருக்கு சொன்னான். இது நபிகளாருக்கு வாழ்க்கையில ஒரு நேரத்துல ஏற்பட்டு விலகுன ஒரு விஷயம். அந்த நேரத்துல உங்க ரசூல்லா தான், அவங்க சொன்னது குர்ஆன் தான், அல்லாஹ் அவங்கள பாதுகாத்தான். இப்படி சொல்லும்போது இந்த அர்த்தம் வேற, அந்த அர்த்தம் வேற.
எப்படி வந்து அவன் மனிதர் தான் என்று அவன் ஒரு அர்த்தத்துல சொன்னா நாம வேற அர்த்தத்துல சொல்றோம். அதே மாதிரிதான் இது அர்த்தங்கள் வேற வேற. அது உங்களுக்கு அந்த ஆயத்தை படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். குரானை நிராகரிப்பதற்காகவும் நபியை நிராகரிப்பதற்காகவும் இதை சொன்னாங்க. இதை சொன்னவங்க ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டு பாதிப்பை பார்த்துட்டு சொல்லலை. நபிகளாருக்கு ஏதோ உடல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதை பார்த்துட்டு சூனியம் செய்யப்பட்ட மனிதர், இவர் சூனியம் செய்யப்பட்டிருந்தா இவர் எப்படி ரசூலாக இருப்பார் அப்படியெல்லாம் அவன் கேட்கல. அவர் ரசூலாவுக்கு சூனியம் பாதிப்பு இல்லாம நல்ல நிலையில இருக்கும்போதே குரானை கேட்டுட்டு அவன் சூனியம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறான். குரானை கேட்டவன் எவனாவது அப்படி சொல்லுவானா? ஒரு நல்லவனா இருந்தா குரானை கேட்டவன் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. குரானை செவியுற்றவர்கள் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதுதான் ரசூல்லாங்கிறதுக்கு ஆதாரமே. நபிசல்லாசவங்க அல்லாஹ்வுடைய ரசூல்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அவங்களுடைய உடல்ல பாதிப்பு வராம இருந்துச்சு, அவங்க சூனியம் செய்யப்படாம இருந்து, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ்வுடைய ரசூலுங்கிறதுக்கு ஆதாரமே என்ன? அவங்க சொன்ன குரான் தான். அப்ப அந்த குரானை கேட்ட மனிதன் ஹிதாயத்துக்கு வருவான், இஸ்லாத்துக்கு வருவான். ஆனா இந்த குரானை கேட்டவர்கள் நபியை பார்த்து குறை சொல்லி அவங்க சொன்னதை பொய்ன்னு சொன்னாங்கன்னா அப்படி சொன்னவங்க அநியாயக்காரவங்க தானே. அதனாலதான் அவங்க அவங்கள அநியாயக்காரங்கன்னு சொல்றான். மற்றபடி நாம சொல்ற மாதிரி உடல்ல ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, கொஞ்ச நாள்ல சரியா போச்சு, அவங்க ரசூல்லா வந்தாங்க, வகையில எந்த பாதிப்பும் வரல அப்படி நம்ம நம்புற மாதிரில அவங்க நம்பல, சொல்லவும் இல்லை.